Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. Madurai தமுக்கத்தில் நடக்கிற robotic animal எக்ஸ்போவோடைய அப்டேட் தான் பார்க்க போகிறீங்க. ஓப்பனிங் அன்னைக்கு இருந்ததை விட இப்போ ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மழை பெஞ்சதுக்கு இப்போ கொஞ்சம் காஞ்சிருக்கு. ஓப்பனிங் அன்னைக்கு ரைடெல்லாம் வந்து ஆக்டிவில் இருந்தது. மற்ற ஸ்டால்ஸ் எல்லாம் மட்டும்தான் வந்து ஆக்டிவில் இல்லாமல் இருந்தது. ஸ்டால்ஸுமே வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று ரெண்டு ஸ்டால்ஸ் மட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுட் ஸ்டால், ஃபுட் கோர்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது உள்ளக்கேயே. அதே மாதிரி என்ட்ரி ஃப்ரீயான்னு சொல்லி கேட்குறீங்க. இதுக்கு என்ட்ரி ஃப்ரீலாம் கிடையாது. பெரியவங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ், சின்னவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ். டைமிங்கும் கேட்குறீங்க. ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் டைமிங். இது வந்து எல்லா நாளுக்குமே ரெகுலரான டைமிங். சாட்டர்டே சண்டே பகலில் இருக்காது, ஈவினிங் டைம் தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரேட் ரைடு எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.